வசதிகளுடன் கூடிய 3 தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருவதால் இப்பள்ளிக்கு பொதுத் தேர்வு மையம் அமைக்க வேண்டிய அவசியம் தற்போது எழவில்லை என்பதை தங்களின் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல் அமைச்சர் ஐயா அவர்கள் இதுவரை இந்த 4 ஆண்டு காலத்தில் எதுவும் அப்கிரேடாக மாறின மாதிரி தெரியல. நிறைய பள்ளிகள் வந்து அம்மா ஆட்சி காலத்தில் பண்ணாங்க முயற்சி ஐயா.
போல இன்னொரு கேள்வி இருக்கு, எக்ஸாம் சென்டர் கிடைக்குமான்னு கேட்க.
அதனால் அந்த பள்ளிக்கு மிக அவசியமாக பொதுத் தேர்வு எழுதுவதற்கான ஆவணம் செய்து கொடுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டமைக்கிறேன்.
100 பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் புதிய தேர்வு மையம் அமைப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை, குறிப்பாக ஒரு தேர்வு மையம் அமைக்கும்போது அங்கே இருக்கை வசதி எப்படி இருக்குது, அங்கே கழிவறை வசதி எப்படி இருக்குது, இட வசதி எப்படி இருக்குது, இதெல்லாம் எங்களோட DO BOS மூலமாக நாங்கள் வந்து கருத்துரு பெற்று அது மூலமாக அதை நாங்கள் செய்வோம். நம்ம கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு 100 மாணவர்கள் மேல் எண்ணிக்கையை நாங்கள் அதிகப்படுத்தும் பொழுது நீங்கள் சொன்ன இந்த தாகம் தீர்த்தாபுரத்துடைய தாகத்தை கண்டிப்பாக நாங்கள் தீர்ப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய உயிர் நண்பரும் திருச்சி மாவட்டத்தை சார்ந்த முறையில் வெறும் நடிகர் திலகத்திற்காக மட்டுமல்ல நாட்டுப்பற்று மிக்கவராகவும் என் கனடா நாட்டை சார்ந்திருக்கின்ற கௌரவ மேயர் பொறுப்பை வகித்தவரும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே பெருமை தேடி தந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய சிலையை இருக்கின்ற இடத்திலே திறப்பதற்கு சட்ட ரீதியாக முயற்சி மேற்கொள்ளும் என்று சொன்ன மாண்புமிகு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஒரு பூங்காவுக்கு அவருடைய பெயரையும் அந்த பூங்காலே அவருக்கான சிலை அமைக்கப்படும் என்கின்ற முயற்சியை எடுப்பேன் என்று சொன்ன எங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நடிகர் திலகத்தினுடைய ரசிகன் என்கிற முறையிலும் உறவுக்காரன் என்கிற முறையிலும் முதலினுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு விடை ஆ மற்றும் ஆ. புதிய தேர்வு மையம் அமைக்க தேவையான நிபந்தனைகளை இப்பள்ளி தற்போது பூர்த்தி செய்யவில்லை. மேலும் இப்பள்ளிக்கு அருகில் 8 கிலோமீட்டர் தொலைவில் போதிய உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய 3 தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருவதால் இப்பள்ளிக்கு பொதுத் தேர்வு மையம் அமைக்க வேண்டிய அவசியம் தற்போது எழவில்லை என்பதை தங்களின் வாயிலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பள்ளியின் அருகாமையில் இருக்கிற தாகம் தீர்த்தாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அருகாமையில் இருக்கிற ஊரெல்லாம் சேர்த்துக்கலாம். பூண்டியில் ஒரு ஸ்கூல் இருக்குது, மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இருக்குது. அதே போல் ராயப்பனூரில் ஒரு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இருக்குது. அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாமே வந்து சின்ன சேலம் போய் தான் அங்கே பரீட்சை எழுத வேண்டிய சூழல் இருக்குது. சின்ன சேலத்துக்கு நம்ம தியாகம் தீர்த்தாபுரம் கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது.
கொஸ்டின் அந்த
அங்கே போக்குவரத்து சிக்கல் இருக்குது. மாணவர்கள் இங்கிருந்து கொண்டு போய் படிக்க வைக்கிறதுக்கு அங்கே இருக்க சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்குது.
கொஸ்டின்
நிறைய பின்தங்கிய பகுதி. அதனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவசியம் குறித்து அந்த தலைமை ஆசிரியரே அந்த பகுதியில் வந்து காம்பவுண்ட் சுவர் இல்லைன்றதால அந்த வேலி அவரே சொந்த செலவில் அவர் கம்பி வேலி போட்டு அதுக்கான கட்டமைப்பை மேம்படுத்துது.
முந்தின கொஸ்டின்.
எப்படியாவது இந்த பள்ளியில் வந்து பொதுத் தேர்வு மையத்தை அங்கே ஆரம்பிக்கணுன்றதுக்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க பள்ளி வளாகத்தில் போன ஆண்டு 2024 கூட ஆய்வுக்கு மேற்கொண்டு போய் பார்த்துருக்குறாங்க. 2013 மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் அது அந்த ஸ்கூல் பள்ளி அப்கிரேடாக அந்த தரம் உயர்த்தப்பட்டது. அதே போல் அமைச்சர் ஐயா அவர்கள் இதுவரை இந்த 4 ஆண்டு காலத்தில் எதுவும் அப்கிரேடாக மாறின மாதிரி தெரியல. நிறைய பள்ளிகள் வந்து அம்மா ஆட்சி காலத்தில் பண்ணாங்க முயற்சி ஐயா.
போத இன்னொரு கேள்வி இருக்கு, எக்ஸாம் சென்டர் கிடைக்குமான்னு கேட்க.
அதனால் அந்த பள்ளிக்கு மிக அவசியமாக பொதுத் தேர்வு எழுதுவதற்கான ஆவணம் செய்து கொடுக்குமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டமைக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் மாணவருடைய நலன் சார்ந்த அந்த கேள்வி கேட்கிறார். பட் ஆனால் அந்த சில வழிமுறைகள் என்று பார்க்கும்போது குறிப்பாக 10ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்தபட்சம் ஒரு 100ஆக நாச்சு இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 10 கிலோமீட்டர் சுற்றளவில் தேர்வு மையங்கள் இயங்கக்கூடாது. சார்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளி அருகில் 8 கிலோமீட்டர் தொலைவில் போதிய உட்கட்டமைப்பு வசதியுடன் 3 தேர்வு மையங்கள் செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி 54 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கிறாங்க. அது இந்த ஆண்டு அதை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு துறை சார்பாக எங்களுடைய முயற்சியை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். அப்படி எடுக்கும்பொழுது அது 100ஆக வரும்பொழுது குறைந்தபட்சம் ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் புதிய தேர்வு மையம் அமைப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை, குறிப்பாக ஒரு தேர்வு மையம் அமைக்கும்போது அங்கே இருக்கை வசதி எப்படி இருக்குது, அங்கே கழிவறை வசதி எப்படி இருக்குன்னு, இட வசதி எப்படி இருக்குது, இதெல்லாம் எங்களோட DO BOS மூலமாக நாங்கள் வந்து கருத்துரு பெற்று அது மூலமாக அதை நாங்கள் செய்வோம். நாங்கள் கண்டிப்பாக இந்த ஆண்டு ஒரு 100 மாணவர்கள் மேல் எண்ணிக்கையை நாங்கள் அதிகப்படுத்தும் பொழுது நீங்கள் சொன்ன இந்த தாகம் தீர்த்தாபுரத்துடைய தாகத்தை கண்டிப்பாக நாங்கள் தீர்ப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் செந்தில்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசு மேல்நிலைப்பள்ளி பெரிய சிறுவத்தூர் கள்ளக்குறிச்சி ஒன்றியம் பெரிய சிறுவத்தூர் மேல்நிலைப்பள்ளியில் கிட்டத்தட்ட 800 மாணவர்கள் அங்கே பயின்று வராங்க. அந்த 800 மாணவர்கள் பள்ளி வளாகம் வந்து பெரிய அளவில் இருக்குது. 8-9 ஏக்கர் உள்ள அளவு பள்ளிக்கூடம். அந்த ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு வந்து சுற்றுச்சுவர் தான் மிக முக்கிய காரணம். போன கூட்டத்தொடரிலையும் வந்து சுற்றுச்சுவர் அவசியம் குறித்து நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக கள்ளக்குறிச்சி தொகுதி வந்து ரொம்ப பின்தங்கிய தொகுதி. அந்த தொகுதியில் வந்து அந்த சிறுவத்தூர் பள்ளின்றது வந்து பக்கத்திலேயே வந்து ஒரு 50 மீட்டர் தொலைவிலேயே ரயில்வே ட்ராக் அதில் இருக்குது. அதே போல் ஒரு 50 மீட்டர் தொலைவிலேயே வந்து குளம் இருக்குது, ஏரி இருக்குது, ஓடை இருக்குது. இது எல்லாமே அந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அந்த பகுதியில் இருக்கிற பெற்றோர், பேரண்ட்ஸ், ஆசிரியர்கள் கூட உள்ளிட்ட நிறைய பேர் ரொம்ப பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க. அது கூட ஒரு 1100 மீட்டர் தேவைப்படும் நினைக்கிறேன் சுற்றுச்சுவர். நான் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு இதில் கொடுக்கறதுக்கான முயற்சியை மேற்கொண்டு அது முடியல என்னால். அது அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது. அது இப்போ அந்த சுற்றுச்சுவர் வந்து இல்லாதால மாணவர்கள் வந்து இப்போ போன ஆண்டு நான் செய்திக்காக சொல்கிறேன், மாணவர்கள் போய் ரயில்வே ட்ராக்ல போய் கல்லெல்லாம் போய் வச்சுட்டு வந்துட்டான். வச்சுட்டு வந்தோடனே அந்த ரயில்வே ட்ராக்ல இது விளையாட்டாக விளையாடுறது அந்த பகுதியில் வந்து இயல்பாக வந்து அந்த பகுதியில் விளையாடுவாங்க. அந்த ரயிலுடைய பிரச்சனை
இல்ல, அந்த இடத்து அந்த பள்ளிக்கு சுற்றுச்சுவர் வேணும், கட்டி தருவீர்களா?
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது முக்கியமான கொஸ்டின் ஐயா.
இல்ல அதான்
இது வந்து விளையாட்டா ஏற்படுற நிகழ்வுகள், ஒரு விபத்து ஏற்பட்டால் மட்டும்தான் அது பார்க்கப்படுகிறது. நான் விபத்து ஏற்படுவதற்கு முன்னாக இருக்கிற சிக்கல்களை உங்களிடத்தில் விவரித்து சொல்கிறேன். மாணவர்கள் வந்து அங்க போய் அந்த கல் வச்சு அந்த ரயில்வே ட்ராக்ல விளையாடுறான்.
இல்ல,
அந்த பள்ளியில ரயில்வே ட்ராக்ல இருந்து சேலத்துல இருந்து தலைமை ஆசிரியரை அழைத்து என்கொயரி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள் வந்து மாணவர்களுக்காக தலைமை ஆசிரியர்கள் அங்க போயிட்டு அது சம்பந்தமா அது என்கொயரி போய் அதை பார்த்து இல்லை மாணவர்களை நான் கட்டுப்படுத்துறோம்னு சொல்லி அந்த அளவுக்கு அங்கான ஒரு பிரச்சனை சிக்கல் வந்து விவாதம் ஏற்பட்டுச்சு. அதனால சொல்றேன், சுற்றுச்சுவர் எவ்வளவு அவசியம் அந்த இடத்துலன்றதால சொல்றேன் நான்.
மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கல் எடுத்து வச்சாங்கிறதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கணும். அது அஃபென்ஸ், எவ்வளவு பெரிய குற்றம். இல்ல அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுவாங்க. உட்காருங்க, அமைச்சர் பதில்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த உண்மையான அந்த கன்சர்ன், இளம் கன்று பயம் அறியாது என்பது போல சில நேரம் விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லுகிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவருடைய மானிய கோரிக்கையில் பேசும்போது சொன்னாங்க, தனியார் பள்ளிகள் சில இதில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக, ஏரி பக்கத்தில் காம்பவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கும்போது மாணவ செல்வங்க ஏதாச்சும் வெளியில் போய் விளையாடுறது போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு உள்ளாகிறது. அதனால் அந்த காம்பன்சேட் அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகள் அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கார். அது தனியார் பள்ளிக்கு மட்டுமில்லை, அரசு பள்ளியை சார்ந்திருக்க நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அது கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னப்போ அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நாங்கள் கண்டறிந்து அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி அது உடனடியாக நாங்கள் கவனித்துக் கொள்ளும். கட்டமைப்பு என்று வரும்போது இப்போ நம்முடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 155 கிளாஸ் ரூம்ஸ், ஒரு 13 லேப்ஸ் அண்ட் டாய்லெட்ஸ் யூனிட்ஸ், ஒரு 4-4 யூனிட் நம்ம கட்டியிருக்கிறோம் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதில் அந்த சுற்றுச்சூழல் வரும்பொழுது இந்த ஆண்டு காலம் ஒதுக்கப்பட்டிருக்கிற இந்த 1000 கோடி ரூபாய் நிதியிலிருந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். நம்ம நீங்கள் சொன்ன prevention is better than cure மாதிரி ஒரு தவறு நடக்காததுக்கு முன்பு அதை நம்ம தடுக்க வேண்டும் என்கின்ற நீதியில் சொல்லி கண்டிப்பாக அது இந்த ஆண்டே அதை செய்து தருவதற்கான எல்லா முயற்சியும் நாங்கள் மேற்படுவோம் என்பதை பேரவைத் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.